இன்னைக்கான எபிசோட பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி உலகத்திலே இந்த மாதிரி கேவலமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க பார்த்துருக்கவே முடியாது. அதுதான் பாத்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, என்ன கன்றாவிட ஃப்ரெண்ட்ஷிப் இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கழுவி கழுவி ஊத்திக்கிறாங்க. திருப்பி நாங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு முஸ்தபா முஸ்தபான்னு பாட்டு வேற பாடிக்கிறாங்க. எனக்கு என்ன புரியலனா என்னடா பண்றீங்க நீங்க? அதாவது சௌந்தர்யா என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் ஜாக்லினை பார்த்து கழுவி கழுவி ஊத்துறாங்க, ஜாக்லின் என்ன பண்றாங்க சௌந்தர்யா பார்த்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஸோ இது எல்லாமே நடக்குதா? திருப்பி பாத்தீங்கன்னா நைட்ல வந்து ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து பேச ஆரம்பிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்க திருந்துவீங்களா மாட்டீங்களா, இல்ல மக்களை முட்டாளாக்குறீங்களா? ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிக்கிறீங்க, திருப்பி பாத்தீங்கன்னா மாறி மாறி அடிச்சுக்கிறீங்க. எல்லாம் என்ன நினைக்கிறோம், இதுங்க ரெண்டு திருந்தாது போலடா, பயங்கரமா அடிச்சுக்கும் போல இருக்கு, ஓகே இதுக்கப்புறமாவது பாத்தீங்கன்னா உண்மையா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சா, திருப்பி பாத்தீங்கன்னா ஓகே மச்சான் அதெல்லாம் அப்படிதான் மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான், சில் சில்லுன்னும் போது எங்களை பார்த்தா எப்படிங்க தெரியுது அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுச்சு. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட்ல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் ஓகேங்களா. ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் தான். ஜாக்லினோட பர்ஃபார்மன்ஸும் சரி முத்துக்குமரனோட பர்ஃபார்மன்ஸும் சரி, அவங்களோட முடிஞ்ச அவங்களோட புஷ்ஷை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதாவது அவங்களோட முடிஞ்ச பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் சொல்ல, அவங்களோட அவங்களோட மேக்ஸிமம் என்னவோ அந்த மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் புஷ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் தீபக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. இன்னைக்கான டேவை பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருந்ததான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதாவது எப்படி சொல்றது, அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை விட அந்த வீட்டுக்குள்ள ஒரு பர்ஃபார்மன்ஸ் போச்சு பார்த்தீங்கன்னா நிறைய அழுகைகள், அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது சொல்லணும். ஏன்னா இன்னைக்கான நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. இந்த ரயனுக்கு அருணுக்கு இவங்களுக்குலாம் ஃபுல் டைம் டியூட்டி என்ன தெரியுமா, யாராவது அழுதா பக்கத்தில் போய் நின்று சமாதானப்படுறது தான் ஃபுல் டைம் டியூட்டியாவே இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் இவங்க அழுவும் போது அங்கே போறாங்க, ஆனால் அடடா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க அழுகுறாங்க, உடனே போய் அங்கே போய் அழு சமாதானப்படுத்த போறாங்க. அதாவது இவங்களோட டியூட்டி தான் ஓவர் டியூட்டியா இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பச்சைக்கிளி வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வர்ஷினியை வந்து சமாதானப்படுத்துது, சேம் டைம்ல ஜாக்லின் அழுகுறாங்களா, உடனே அங்க ஓடி போய் அங்க சமாதானப்படுத்துறாரு. ஒரு மனுஷன் எத்தனை இடத்துல தான் சமாதானப்படுத்துறது, அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு போயிட்டு இருந்தது. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வேலையை பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஃபேட்மேன் தான். இந்த ஐயரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓமம் வளர்க்கறதுக்கு எண்ணெய் ஊற்றுவாங்களே, எண்ணெய் நெய்யை ஏதோ ஒன்று ஊற்றுவாங்களே, ஸோ அது ஊத்துற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நீங்க சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுல வந்து ஒவ்வொரு சொட்டு நெய்யா ஊத்துற மாதிரி தான் இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப ஜாக்லினை நீ வந்து திட்டிருவியா அப்படின்னும் போது ஆ திட்டிருவேன், அப்போ நீ அடிச்சிருவியா அவளை, ஆ அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி தான் இங்க போயிட்டு இருந்தது. இந்த பக்கம் பயங்கரமான ஒரு வேலையை பார்த்தது என்ன பொறுத்த வரைக்கும் யார் தெரியுமா, ஃபேட்மேன் தாங்க. உண்மையிலே சொல்றேன், மனுஷன் வந்து உள்ள எந்த அளவுக்கு நாரதர் வேலை பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நாரதர் வேலையை பயங்கரமா பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு எண்ட் ஆஃப் the ஷோல என்ன தெரியுமா ஃபீல் பண்றாரு, ஃபேட்மேன் என்னென்னமோ பண்ணுவான்னு நினைச்சிருப்பாங்க என்னோட ஃபேன்ஸ், கடைசியில ஒண்ணுமே பண்ணாத போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா நினைச்ச விஷயம் நடக்கல. முத்துவையும் ரயனையும் அடிக்க வச்சு அடிச்சுக்க வச்சுக்கணும்னு நினைச்சாரு, அது பாத்தீங்கன்னா நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பெருசா முத்து என்ன பிளான் பண்ணிட்டாப்ல, இதுக்கப்புறம் நம்ம சண்டைலாம் போட வேணாம், மோஸ்ட்லி அவனை அவாய்ட் பண்ணிட்டாலே போதும், அவனே பாத்தீங்கன்னா பேசி பேசி பைத்தியம் ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி ரயனை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா ஃபேட்மேனுக்கு வந்து கொஞ்சம் வருத்தமா போச்சு. அதே மாதிரி தான் அவர் போட்ட ஸ்ட்ராட்டஜியில் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகல. ஆனா இந்த நாரதர் வேலை பண்றாருல அது வந்து ஒர்க் ஆச்சு. அதாவது இவரோட பிளான் என்னன்னா எப்படின்னா இப்போ சௌந்தர்யா வச்சு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அடிக்க வைக்கணும், ஜாக்லினை வச்சு சௌந்தர்யா அடிக்க வைக்கணும், இந்த மாதிரிலாம் பிளான் போட்டிருந்தாங்க. விஷாலை வச்சு தீபக் அடிக்க வைக்கணும், இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பிளான் போட்டிருந்தாரு. அதே மாதிரி ரயன் வச்சு முத்து அடிக்க வைக்கிறது. இந்த ஸ்ட்ராட்டஜி அவர் போட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆகல. அதனால என்ன பண்ணிட்டாரு, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை நடக்கும்ல, அந்த பிரச்சனை நடக்கும் போது நான் தான் நாட்டாம அப்படின்ற போய் நடுவில் உட்காந்து அதுக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொருத்தர் பத்தின இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும்ல அந்த சம்பவத்தை எல்லாத்தையும் எடுத்து ஞாபகப்படுத்திட்டு இருக்காரு. அங்கே ஏன் இப்படி பண்ண, இங்கே ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அவர் பேசும்போது இவங்களுக்குள்ள வர சண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாயிடுது. நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, அவர் எந்த பிரச்சனையெல்லாம் சமாதானப்படுத்துறதுக்கு போய் உட்கார்றோ அந்த பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக தான் ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆகாது. கண் கடைசியில் அந்த பிரச்சனையில ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ரத்தம் மூக்கு வாயில பார்த்தீங்கன்னா ரத்தம் தான் வரும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கும் அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்து என்ன எதனால வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேற்று வந்து அந்த முட்டை பிரச்சனை, அதாவது முட்டை வந்து அவங்கள போட உள்ள பதினாறு முட்டை தான் இருக்கு, இதை நான் தான் போடுவேன், நீ உனக்கு வேணும்னா கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதுல ஒரு முக்கியமான கல்பிரிட் யார் தெரியுமா? ரயன் தான். ஏன்னா ரயன் தான் கிச்சன் இன்சார்ஜ். ஸோ அவர்கிட்ட தான் போய் சௌந்தர்யா கேட்கணும். ஆனால் ஜாக்லின் போய் கேட்டாங்க. ஜாக்லின் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் போட முடியாதுமா, இது என்னோட வேலை, இதை நான் பண்ணிக்கிறேன், ஓகே இதெல்லாம் நீ பண்ண வேணாம் அப்படின்னு மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ சொன்னதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பயங்கரமா என்ன பண்ணிருப்பாங்க, நார்மலான இருந்த பிஆர் அக்கா என்ன பண்ணிருப்பாங்க, புள்ளி அக்காவா மாறிட்டு இருப்பாங்க, பயங்கரமா புள்ளி பண்ணிருப்பாங்க, பயங்கரமா கலாச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு அப்பதான் தோணுச்சு, ஓகே அதாவது நேற்று காலையில ஃபுல்லாக பயங்கரமா அழுகாச்சு, அதாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று போட்டாங்க சிம்பதிக்காக. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து திருப்பி சௌந்தர்யா பேக் டு ஃபார்ம் பா அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் இருந்தது. இனிவேஸ் நைட் இந்த மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் போட்டாங்களா, ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் போது இவங்க என்ன சொல்றாங்க, எனக்கான ரோல் அது, நான் ஒரு கிச்சன்ல எனக்கான ரோல், நான் வந்து அங்கே சமைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது அதை உங்ககிட்ட கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல இப்போ நான் கேட்க, இப்போ சுனிதா அதே மாதிரி தான் என்ன பண்ணிருக்காங்க, சவுத் சௌந்தர்யா என்ன பண்ணாங்க, முந்தின நாள் வந்து சுனிதா கிட்ட கேட்டிருக்காங்க. சுனிதா கொடுக்க முடியாது சொன்னோன்னு மூடிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்க ஜாக்லின்றதுனால என்ன பண்ணுங்க, சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு தான் என்ன சொல்றாங்க, ஃப்ரெண்டுன்றதுனால தான் நான் கேட்டேன் அப்படின்னா, அப்ப ஃப்ரெண்டுனா என்ன வேணா பேசுவேன் நீ, ஆமா பேசுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் அந்த பக்கத்துல பேசும்போது திருப்பி ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஃபேட்மேன் வந்து ஒரு வார்த்தையை ஒன்று நடுவில் போட்டாரு. அதாவது நீ என்ன பண்றேன்னா, இப்போ சௌந்தர்யா அந்த அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு வச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கால, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இவங்களாம் ஃப்ரெண்டேவே இருக்கக்கூடாது அப்படின்னு மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அங்க வந்து ஃபேட்மேன் என்ன சொன்னார்னா, இப்போ நீ ஜாக்லினோட கேமை குறை சொல்றியா இல்ல கேரக்டரை குறை சொல்றியா அப்படின்ற போது ஜாக்லினே நான் குறை தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம சௌந்தர்யா சொன்னாங்க பாருங்க. அதாவது இவர் என்ன பண்றாரு, நடுவில் நடுவில் அப்படியே பத்த வைக்கிறார்ல. உண்மையிலேயே பார்க்கும்போது எபிசோட பார்க்கும்போது மனுஷன் ஏதோ ஒன்று பண்றான்டா இவன் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுச்சு. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் அந்த பிரச்சனையில பாத்தீங்கன்னா கடைசியில ஜாக்லின் என்ன சொல்லிட்டாங்க, ஏமா இதுக்கப்புறம் உங்க கூட பேசவே போறதில்லமா, ஒட்டும் இல்ல உறவும் இல்ல, உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன், இல்ல நானே ஊரை விட்டு ஒதுங்கிறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டு போயிட்டாங்க. ஸோ இவங்க சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான மேட்ரு மேட்ரு ஒன்று நடந்தது. வர்ஷினிக்கும் தீபக் ஒரு சண்டை நடந்ததுல, அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு ரியா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காங்களே, ஸோ அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து அவங்க கிச்சன் டீமே இல்லையா, அவங்க எதுக்கு பாக்குறாங்க அப்படின்ற கேள்வி வரும்போது ரியா என்ன பண்ணிட்டாங்க, அங்கிருந்து வந்து சௌந்தர்யா கிட்ட, சௌந்தர்யா சௌந்தர்யா நேத்து மட்டும் உன்னை கிச்சனை வேலை செய்ய உள்ள, இப்ப பாரு ரியா வேலை செய்யறா, என்னன்னு போய் கேளு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஜாக்லின் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல அவங்க வந்து குக்கு குக்கிங்லாம் பண்ணல, ஜஸ்ட் கட் பண்ணி கொடுக்குறாங்க, சும்மா ஹெல்ப் தான் பண்றாங்க, அந்த வேலையை யார் வேணா பண்ணலாம், இவங்க கூட போய் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே தீபக் அந்த இடத்துல கலாச்சி விட்டாரு. இதுக்கு தான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு வந்து பேசணும், இந்த பருப்புல வேவல அப்படின்ற மாதிரி ஏதோ கலாச்சி விட்டாரு. கலாச்சோன்னு பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணாங்க, பயங்கரமா காண்டாயிட்டாங்க. அப்ப எங்க கேம் விளையாடுறதுல கலாசுறீங்களா, என்ன கலாய்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போய் உட்காந்துட்டு பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் அருண் போய் ஒரு பக்கம் சமாதானப்படுத்த போற கிட்டார் எடுத்துட்டு மியூசிக்லாம் வாசிக்கிறாரு. அருண் ஆல்ரெடி அர்ச்சனா வந்து என்ன சொன்னாங்க, காரை எட்டி எட்டி உதைக்கிறேன்னாங்க, நீ திருப்பி இதே அதே வேலையை திருப்பி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனா பார்க்கறதுக்கு நல்லா கியூடா தான் இருந்தது, அதெல்லாம் எந்த தப்பு சொல்ல முடியாது. அருணை பார்க்கும்போது உண்மையிலே சொல்றேன், இப்போ ரீசெண்ட் டைம்ல அருணை பார்த்தா கொஞ்சம் ஃபன்னாக தாங்க இருக்கு. அந்த மனுஷனுக்குள்ள கொஞ்சம் ஃபன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அந்த மூஞ்ச உருன்னு வச்சுட்டு ஒரு மாதிரி வரும் பார்த்தீங்களா, அப்பதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காண்டா இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனுக்குள்ள கொஞ்சம் ஃபன் இருக்கு. இப்படியே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், போற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவாக வெளியே போவார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி அவர் வாங்கிட்டாரு. இப்போ ரீசெண்ட் டைம்ல அருணை பார்க்கும்போது எல்லாருக்குமே அது பழைய விஷயம் மறக்குது. அதாவது நம்மளே என்ன சொல்லிட்டு இருப்போம், டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா தான் சொல்லுவோம், டப்பா இருந்தா சொல்லுவோம். ஸோ இப்போ அது எல்லாத்தையும் மறக்க வச்சிருக்காருன்னா என்ன பொறுத்த வரைக்கும் அருண் சைலண்டா இருக்காரு ஒன்று. இன்னொன்று சைலண்டா இருந்தாலுமே சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அவரோட ரியாக்ஷன்ஸ்லாம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஃபன்னா இருக்கு, நிறைய பேரால ரசிக்க முடியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அருணை இந்த ஃபர்ஸ்ட் வந்து வெறுத்த அளவுக்கு இப்போ வந்து வெறுக்க முடியல. சே அவன் நல்லவன் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். முத்துக்குமரன் ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்க, சே அருணுக்கிட்ட கொஞ்சம் இருக்குப்பா, ஏதோ ஒன்று இருக்குல்ல அவனுக்குள்ளேயும் அப்படின்ற மாதிரி தான் அருணை வந்து இப்போ ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அவர் போய் பார்த்தீங்கன்னா வர்ஷினியை சமாதானப்படுத்துறாரு. இந்த பெருமை வர்ஷினி அவர் அந்த மாதிரிலாம் எண்ணத்தில் சொல்லியிருக்க மாட்டார், ஜெனரலாக தான் சொல்லியிருப்பாரு. அவர் அவ்வளோ சீரியஸாலாம் சொல்லி இல்லை, அவர் சீரியஸாக தான் சொன்னார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியல, அவர் பயங்கரமான ஆள், அவர் சேஃப் ப்ளே பண்ணுறாரு, அவர் வந்து அவருக்குன்னு ஒரு கோவம் வருது, அதை நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நீங்களாம் பயந்துட்டு இருக்கீங்க அவரை பார்த்து அப்படின்ற மாதிரி அவங்கள திட்டிட்டு எகிரி குதிச்சு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து தீபக்கை பார்த்து நீங்கள் சேஃப் கேம் விளாடுறீங்க தீபக், நான் நினச்சா அதை எக்ஸ்போஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். பண்ணுமா பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொன்னோன்னு இன்னும் காண்டாயிட்டாங்க. காண்டாயிட்டு திருப்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தீபக் கூட்டு போயிட்டு பாருமா எனக்கு என்ன எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு வேலை பண்ண, அதாவது அங்கேருந்து வந்து இங்கே பத்த வைக்கலாம் நினைச்சேன் இங்கே சௌந்தர்யா கிட்ட, அது வந்து வேலைக்கு ஆகல, ஸோ அதனால தான் இந்த ஐடியா வேலைக்கு ஆகல, வேற ஐடியா பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னேன். அது உனக்கு ஹர்ட் ஆயிருந்தா எனக்கு சத்தியமா சொல்றேன், அது ஒரு கவுண்டர் தான் போட்டேன், நீ ஒரு வேலை பண்ண அதுக்கு ஒரு கவுண்டர் போட்டேன், இதுக்கெல்லாம் மாமா ஹர்ட் ஹர்ட் ஆவா அப்படின்னும் போது ஆமா ஹர்ட் ஆயிட்டா அப்படின்னும் போது சரி ஓகேமா சாரிமா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா வர்ஷினியால ஏற்றுக்க முடியல. என்ன வந்து டான்ஸ் அப்போ எங்களுக்கு டேலண்ட் இல்லையா, எங்களுக்கு வந்து டான்ஸ் ஆட வரலன்னா நானும் ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் தீபக் அந்த டான்ஸை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அவங்க ஒரு வேலை பண்ணாங்கல்ல அது வந்து வேலைக்கு ஆகல, இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டோமா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரே தவிர அவங்க வந்து டான்ஸ் ஆட வரல, அவங்களுக்கு வந்து அந்த டேலண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி அங்கே வரவே இல்லை. வர்ஷினி என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் அவங்க அப்படி நினச்சிக்கிட்டாங்க, நம்மளுக்கு ஒன்றும் வரலன்னு சொல்லிட்டு நம்மள இப்படிலாம் பேசுறாங்க போல அப்படின்ற மாதிரி. என்ன பொறுத்த வரைக்கும் வர்ஷினி உண்மையிலே அவங்க டான்ஸ் ஆட வரல தான் ஓகேங்களா. ஆனால் அவங்களால முடிஞ்ச ட்ரையே பண்றாங்க. அதை பார்க்கும்போது சில இடத்துல கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அவங்களே என்ன பண்ணிக்கிறாங்க, டான்ஸ் ஆட வராதனால இதெல்லாம் பேசுறாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா போய் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம பச்சைக்கிளி கூட போய் போய் அட்வைஸ் பண்ணாப்ல, இருந்தாலும் எந்த அட்வைஸும் வேலைக்கு ஆகல. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரமே அழுதுகிட்டு தான் இருந்தாங்க. ஃபைனலாக அழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் கிட்ட இந்த மாதிரி சமாதானமாகி பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவங்க கோவப்படுறது வந்து நியாயமா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கருத்து இருக்கும். ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, தீபக் உண்மையில அக்ரெசிவா தான் இருப்பார், சில இடத்துல வந்து ரொம்ப கத்துறா இருப்பா அப்படின்னா கத்த தான் செய்யறாரு. உண்மையிலே அவர் எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிக்கல அப்படின்றது ஒத்துக்கூடிய விஷயம் தான். ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விதம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா அவங்க ஒரு கவுண்டர் அவங்க வந்து பத்த வைக்கணும்னு தான் நினைச்சாங்க. உண்மையிலே வர்ஷினி எதுக்காக வந்து சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க? உள்ள நடக்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு சௌந்தர்யா கிட்ட பர்டிகுலரா சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கேம் விளையாடணும்னு நினைச்சாங்க ஓகேங்களா. அந்த கேம் விளையாடும் போது அதுல வந்து பார்த்தீங்கன்னா தீபக் ஒரு கவுண்டர் கொடுக்குறாருன்னா அது அவரோட கேம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல உடஞ்ச அளவு கூட திருப்பி அந்த இடத்துல கவுண்டர் தான் கொடுக்கணும். முத்துக்குமார் தான் சொன்னாரு, ஏமா நீ ஒரு கேம் விளையாடுறல அதை சமாதானப்படுத்தும் போது சொன்னாரு, அந்த கேம் நீ ஒரு பண்ணும்போது அதுக்கான விளைவுகள் வரதான் செய்யணும், அதை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணு, போல்டா இரு, தயவு செஞ்சு உடஞ்சு இது மாதிரி உட்காந்து அழுவாத அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போனாரு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இடத்துல என்ன மூட்டி இன்னொரு வேலை பண்றாங்க. அதாவது ரவீந்தர் மாதிரியே ஒரு வேலையை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது எல்லாருக்கும் செட் ஆகாதுங்க, ரவீந்தருக்கு தான் செட் ஆகும். தலைவன் எப்படி உட்காந்து பயங்கரம் பத்த வச்சுட்டு இருக்காரு பார்த்தீங்களா. இதுல ஒரு ஃபீலிங், நம்ம வந்து ஒழுங்கா பத்த வைக்கலையே, சண்டை பெருசா வெடிக்கலையே, இவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்தமே, நம்ம எல்லா மக்கள் எதிர்பார்ப்பாங்களே, நான் அந்த மாதிரி கொடுக்கலையே, இன்னும் எதுவும் பெருசா கொடுக்கலையே அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவர் ஃபீல் பண்றதை பார்த்தா நாளைக்குள்ள பெரிய கலவரத்தை ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணுவாரு. அநேகமாக எனக்கு நைட்டுக்கு ஏதாவது பெரிய பஞ்சாயத்து வரும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாவது அப்படி இருந்தால் அப்டேட் பண்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க தோணுது. ஏன்னா மனுஷன் எப்படி சொல்றது, சும்மாவே ஏதாவது பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாரு. இப்போ ஒரு ஃபீல் பண்றாரு, என்கிட்ட இருந்து என் ஃபேன்ஸ் எதிர்பார்ப்பாங்க, நான் எதுவும் பெரிய பெருசா பத்த வைக்கல, ஏதாவது பெருசா வீட்டில் வெடிக்கும்னு நினை நான் ஏதாவது பண்ணுவேன்னு நினைச்சிருப்பாங்க, நான் எதுவும் பண்ணல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்றாரு. மனுஷன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணா கண்டிப்பா ஒன்று நடக்கும் தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன பண்ண போறாருன்னு. எனிவேஸ் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாச்சனா ரயனுக்கு ஒரு பிரச்சனை போச்சு. ஆக்சுவலா சாச்சனாக்கும் ரயனுக்கும் இருக்குல்ல, ரயனுக்கு ஏற்ற கரெக்டான ஆள் சாச்சனா தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பச்சைக்கிளி எந்த அளவுக்கு கோளாரோ அதை விட டபுள் மடங்கு கோளாறு தான் சாச்சனான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நேற்று அந்த பிளேட் கழுவுற மேட்டர்ல இருந்தா பிரச்சனை ஆரம்பிச்சது. ஆனா இந்த இடத்துல பச்சைக்கிளி வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா கிட்ட உட்காந்து இதை புலம்பிட்டு இருக்காப்ல. என்னன்னு சொல்ல புலம்பிட்டு இருக்காப்ல, இதை வந்து நான் எப்படி நான் வந்து மாத்துறது அப்படின்ற மாதிரி கேட்கறாப்ல. அந்த இடத்துல பவித்ரா திருப்பி ஒரு கவுண்டர் கொடுத்தாங்களா, உண்மையிலே சொல்றேன் தரமான கவுண்டர், இது அவ்வளவு பெரிய பிரச்சனையே இல்லை, தயவு செஞ்சு இது விட்டுறா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பாத்தீங்களா. அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா அது நேற்று நடந்தது, அது முடிஞ்சு போச்சு. அதை வந்து திருப்பி அவர் என்ன சொல்றாரு, நைட்டு இது நடந்தது, சரி நைட்டு நடந்தது இல்ல, அதோட முடிஞ்சிச்சுல, இப்போதைக்கு திருப்பி வந்து அது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு நான் கேட்டிருக்காரு. ஏன்னா ஒரு ஆள் சாச்சனாவை ஹேண்டில் பண்ண முடியல. ஏன்னா சாச்சனாவை சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அடிப்பாங்க, திருப்பி நீ அடிக்கிற மாதிரி கையை ஓங்கிட்டாலே அழுதுருவாங்க. அவங்க அழுதுட்டா என்ன ஆகும், ஐயோ என்னடா இந்த பொண்ணு சின்ன பொண்ணை போய் அடிக்க வந்துட்டான் அப்படின்ற மாதிரி, டேய் நான் அடிக்கவே இல்லையடா அப்படின்ற மாதிரி ஃபீலிங் வருங்களா. என்ன பொறுத்த வரைக்கும் ரயன் அப்படிதான் மாட்டிட்டு இருக்காரு. அவங்க நான் அடிக்கிறதுக்கு முன்னாடி அழுதுட்டாங்கடா அப்படின்னு சொல்றதுக்குள்ள ஏன்டா இது தங்கச்சி அடிச்சு அப்படின்னா முத்துக்குமரன் வருவாரு, இந்த பக்கம் விஷால் வருவாரு, அருண் வருவாரு, எல்லாம் வந்துருவாங்களே. ஸோ ரயனை பொறுத்த வரைக்கும் அதான், இந்த பொண்ணு அடிக்கிறதா வேணாமா, ஏன்னா நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடி அழுவுது அப்படின்ற மாதிரி இப்போ கன்ஃபியூஷன்ல இருக்காரு. அதை எப்படி ஹேண்டில் பண்றதுனே தெரியாம இருக்காரு. ஏன்னா எப்பவுமே முத்து முத்து முத்துன்னு சொல்லிட்டு இருந்த ஒருத்தன், பைத்தியம் மாதிரி கிட்டத்தட்ட சொல்லிட்டு இருந்த ஒருத்தன் இப்போ வந்து சாச்சனா கிட்ட இருந்து எப்படா தப்பிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்காப்ல. ஏன்னா சாச்சனாவை பொறுத்த வரைக்கும் இது சௌந்தர்யாவையும் சரி ரயனையும் சரி விடக்கூடாது, நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்ல தான் பாத்தீங்கன்னா அந்த எப்படி சொல்றது ஒருத்தவங்க வந்து உள்ள வந்திருக்காங்க. என்னன்னா இதுக்கப்புறம் பண்ண போகுதுன்னு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிஸ்கான ஒரு பிளேயர்னு வச்சுக்கோங்களேன் சாச்சனா தான். சாச்சனா லைட்டா சொரிஞ்சு விடணும்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வந்து கடிச்சு வச்சிருவோம், அந்த மாதிரி ஒரு பிளேயர். ஸோ அது வந்து பச்சைக்கிளிக்கும் சாச்சனாக்கும் பயங்கரமா பத்து போறது பச்சை பச்சைக்குன்னு பொருந்தது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேர்ல ஆக்சுவலா யாரு, அதாவது கண்டிப்பா இதுக்கப்புறமும் ஃபைட் வரும், இது வந்து நிக்க போறது இல்லை ஓகேங்களா. சாச்சனாவும் சும்மா இருக்க போறதில்ல, ரயனுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருப்பாப்ல. ஸோ இந்த ரெண்டு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா பெட்டர் யாருன்னு நினைக்கிறீங்களா? பச்சைக்கிளி பெட்டர் நினைக்கிறீங்களா, இல்ல சாச்சனா ஒரு இடத்துல பெட்டர் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்னு ஒன்று வச்சாங்களே, அதாவது இந்த ஏ டூ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புல்லட் தரோம் புல்லட் தரோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் உடனே என்ன நினச்சேன், கடைசி வரைக்கும் வராங்களே அந்த கேப்டனாய் கடைசி வரைக்கும் வராங்களா அவங்களுக்கு தான் புல்லட் தருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கன்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா டாஸ்க் வச்சு முடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதும் கடைசியில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஜெயிச்சு அந்த புல்லட்டை தூக்கிட்டாப்ல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது இந்த டாஸ்க் வைக்காம இருந்தாலும் முத்துக்குமரனுக்கு தான் போயிருக்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா இதில் வந்து கடைசியில் யார் வராங்களோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த புல்லட் அப்படின்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லிட்டு திடீர்னு ஒரு டாஸ்க் வைக்கிறதுக்கான அவசியமே என்னன்னு தெரியல. ஒரு வேளை வேற யாருக்காவது கொடுக்கலாம்னு தான் நினைச்சிருப்பானுங்க போல, அவனுங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இதுலயும் வந்து ஜெயிப்பான் அப்படின்ற மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா புல்லட் எடுத்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பார்க்கும்போது ரொம்பவே டல்லாக தான் இருந்தது அப்படின்றத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்லாம் எதுவும் இல்லை. ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி கிளாஷ் தான் நடந்தே தவிர மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை. அதில் அதிகமாக போனதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும் நடந்த ஃபைட்டு தான். ஜாக்லின் ஒரு படத்துல ஒரு ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒக்க ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க, இந்த பக்கம் வர்ஷினி வந்து ஒரு சைடில் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னைக்கான எபிசோட அதிகமாக ஒப்பாரி தான் அதிகமாக இருந்தது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோடு பார்க்கறதுக்கு எங்கேஜிங்காக இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை மட்டமாக இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.